ராஜேந்திர சோழன் தனது சிற்றன்னை நினைவாக கட்டிய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலில் வெளிப்பட்ட பாதாள அறை. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தில் சோழர்கால மங்களநாயகி சமேத ராமலிங்க சுவாமி கோயில் உள்ளது. இந்த பழமை வாய்ந்த சோழர் கால கோவிலுக்கு குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளதை முன்னிட்டு கோவிலை தூய்மைப்படுத்தி தளம் சீரமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தரைதள பராமரிப்பு பணியின் போது வித்தியாசமான சத்தம் கேட்டுள்ளது. ஆராய்ந்து பார்த்த பொழுது பாதாள அறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கோவிலில் தற்போது வெளிப்பட்டுள்ள பாதாள அறை தரைப்பகுதி மட்டத்திலிருந்து சுமார் எட்டு அடி ஆழத்தில் உள்ளது. இதன் நீளம் பதினைந்து அடியாக உள்ளது. பள்ளிப்படை என்பது சைவ சடங்குகளின்படி இறந்தவரின் அஸ்தி புதைக்கப்பட்ட இடத்தின் மேல் சிவலிங்கம் வைத்து வழிபடுவதாகும். பள்ளிப்படையை மிக நெருக்கமான நேசிக்கப்பட்ட ஒருவர் இறந்துவிட்டால் அவர்களுக்காக கட்டப்படும் கோவில் என்றும் கூறலாம். ராஜேந்திர சோழனின் ஏழாம் ஆட்சி ஆண்டான கிபி ஆயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கோவில் கருவறை பகுதியில் மிகப்பெரிய கல்வெட்டு காணப்படுகிறது. ராஜேந்திரன் மற்றும் அவரது சிற்றன்னை பிறந்த நட்சத்திரமான திருவாதிரை நாளில் விசேஷ பூஜை நடத்தப்பட வேண்டும் என்றும் அப்போது சாமிக்கு படைக்க வேண்டிய உணவு வகைகள் என்ன என்பது கல்வெட்டில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் பஞ்சவன்மாதேவி மறைந்த பிறகு ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால் தன் சிற்றன்னைக்காக கட்டிய பள்ளிப்படை கோவிலாகும்.